அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே குண்டவெளி காவேற்றி கிராமத்தில் நரிக்குறவர் சமுதாய திருமண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. மீன்சுருட்டி குண்டவெளி காவேற்றி கிராமத்தில் சிவா ராஜேஸ்வரி மணமக்கள் திருமணம் சோகோ குழுமத்தின் நிறுவனர் பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு அவர்களின் நல்லாசியுடன் வழக்கறிஞர் ஏ தர்மராஜன் எம்ஏபிஎல் முன்னிலையில் சிற்பி பரமகுரு அவர்களின் தலைமையில் நரிக்குறவர் கிராமத்தில் மணமகன் சிவா அவர்களுக்கு ராஜேஸ்வரி என்ற கன்னிகையை பெரியோர்களால் திருமணம் நிச்சயித்து கிராமத்தில் மணமகன் வீட்டில் திருமணம் இந்து சமய முறைப்படி பரமகுரு சிற்பி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாய நண்பர்களும் வழக்கறிஞர்கள் T Manivannan, S Vignesh, N Rajeswaran, Nirosha Prabha, Siva John ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சி சமுதாய நல்லிணக்க விழா போல் காட்சியளிக்க திருமணத்திற்கு பிறகு விருந்து உபசரிப்பு நடைபெற்றது.